கவிதை. ஒரு சிறந்த சிறுகதை சுருக்கி வரையப்பட்ட ஒரு கவிதை. ஒரு சிறந்த கவிதை ஒரு நல்ல நாவலையும் சிறுகதையையும் தன்னகத்தே ஒளித்து வைக்கின்ற ஒரு மாய அது ஒரு மாய சாவி என்று கூட நான் சொல்வேன். அந்த வகையில் தமிழ் இலக்கியத்தில் கவிதைகளுக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. கவிதைகள் மரபு கவிதைகளாக, புது கவிதைகளாக, ஹைக்கூ கவிதைகளாக, சென்றியூ என்ற பல வடிவங்களில் நமக்கு கிடைக்கின்றன. இவற்றில் புது கவிதைக்கு மட்டும்தான் இலக்கண வரம்புகள் என்று ஏதுமில்லை. ஒரு புது கவிதை இத்தனை வரிகளுக்குள் இருக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகள் ஏதுமில்லை. இப்படி ஆரம்பித்து இப்படித்தான் முடிய வேண்டும் என்கிற சட்டத்திட்டங்கள் ஏதுமில்லை. ஒரு புது கவிதையில் நீங்கள் சொல்ல விரும்புவதை நேரடியாகவோ அல்லது குறியீடுகள் மூலமாகவோ படிமங்களாகவோ சொல்கிற சுதந்திரம் புது கவிதையில் இருக்கிறது. அதனால்தான் தினமும் ஆயிரக்கணக்கான புது கவிதைகளும் எங்களை போன்ற ஆயிரக்கணக்கான புது கவிஞர்களும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வரிசையில் கவிஞர் மயில் அவர்கள் தன்னுடைய பௌர்ணமி பூக்கள் என்கிற கவிதை தொகுப்பின் வாயிலாக அந்த பட்டியலில் இணைந்திருக்கிறார். தோழர் அவர்கள், கவிஞர் அவர்கள் தன்னுடைய முன்னுரையில் குறிப்பிட்டது போல ஒரு எளிய கிராமத்து பின்புலத்திலிருந்து பள்ளி படிப்பை முடிக்க இயலாத ஒரு பெண்ணின் மன ஓட்டமாக இந்த பௌர்ணமி பூக்கள் பூத்திருக்கிறது. அவரே குறிப்பிட்டது போல தன்னுடைய இந்த இலக்கிய ஆர்வத்திற்கு பின்புலமாக இருந்தது தன்னுடைய பிள்ளைகள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் ஒரு தாயினுடைய இலக்கிய ஆர்வத்தை புரிந்து கொண்டு ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடுகிற அளவிற்கு ஒரு பின்புலமாக இருந்த அந்த பிள்ளைகளுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்கள். பதியத்தின் சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பௌர்ணமி பூக்கள் கவிதை தொகுப்பை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 102 கவிதைகள் அதில் இருக்கின்றன. அதில் சரிபாதி காதல் கவிதைகள், மீதம் இருக்கும் 50% சமூகம், வாழ்வியல், திருநங்கைகள் குறித்து, குழந்தைகளின் மீதான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து நம்பிக்கைக்குரிய கவிதைகள் என்று இருகூறாக அவர் பிரித்து எழுதியிருக்கிறார். கவிஞருக்கு என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோள், ஏனென்றால் காதல் கவிதைகளை காதல் வயப்பட்டவர்கள் எழுதுவதற்கு இருக்கிறார்கள். ஏனென்றால் சமூகத்தில் இன்னும் நாம் குறிப்பிடப்படாத, இன்னும் பாடப்படாத, இன்னும் சொல்லப்படாத எத்தனையோ துயரங்கள், சமூக பிரச்சனைகள் நமக்கு இருக்கின்றன. கவிஞர் தன்னுடைய அடுத்தடுத்த தொகுப்பில் அதை அந்த பகுதியில் தன்னுடைய பார்வையை திருப்ப ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இந்த கவிதை தொகுப்பில் எனக்கு பிடித்த கவிதைகள் என்று உங்களுக்கு வாசித்து காண்பதை விட நான் இந்த முழுக்க இந்த கவிதை தொகுப்பை வாசித்து பார்த்தேன். அதில் எனக்கு மிகவும் கவர்ந்த, நான் வியந்த சில சொல்லாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். கவிஞர் தன்னுடைய கவிதை தொகுப்பில் தன்னுடைய தாயை குறித்து ஒரு கவிதை, நீண்ட கவிதை ஒன்று எழுதியிருக்கிறார். அதில் இந்த ஒரு வரி எனக்கு மிகவும் பிடித்திருந்தது.
என் அழகின் முதல் கண்ணாடி அவள் கண்கள் என்று ஒரு வரி எழுதியிருந்தது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பிறந்த குழந்தைக்கு கண்ணாடி என்றால் என்னவென்றே அறியாத ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் முகத்தை தான் கண்ணாடி போல கருதி கொள்ளும். தாய் சிரித்தால் அந்த குழந்தை அகமலர்ந்து சிரிக்கும். தாய் முகம் சுளித்தால் அந்த குழந்தையும் காரண காரியங்கள் ஏதுவிட்டு அந்த குழந்தையும் அழத் துவங்கும். அப்படி ஒரு குழந்தையினுடைய மன ஓட்டத்திலிருந்து எழுதப்பட்டதாக இதை நான் உணர்கிறேன். அப்படி தாய் தன் குழந்தையை தூக்கி கொஞ்சுகிற போது தன்னுடைய தாயின் கண்களில் தன்னுடைய அழகை பார்க்கிறவாக அந்த வரிகள் எழுதியிருந்தது எனக்கு மிகவும் அருமையாக இருந்தது தோழர். பிறகு எல்லா கவிஞர்களும் குறிப்பிடுவது போல மழையை குறித்து நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். அதில் வீட்டின் தாழ்வாரத்தில் நீர் தோரணங்கள் என்று மலைத்துளியை குறிப்பிடுகிறார். இது ஒரு அழகான உவமை. ஏனென்றால் நமக்கு தெரியும், வீட்டில் மழை பெய்கிற போது தாழ்வாரத்தில் தண்ணீர், மழை நின்ற பிறகு, மழை பெய்கிற போது நின்ற பிறகு தண்ணீர் சொட்டிக்கொண்டே இருக்கும். அந்த தாழ்வாரத்தில் ஒழுகுகிற தண்ணீர், அந்த மழை துளி கவிஞரின் கண்களுக்கு ஒரு தோரணங்களைப் போல தெரிகிறது. பிறகு இன்னொரு இடத்தில் நாம் இப்போ காலையில் எழுகிற போதே மழை பெய்து கொண்டிருக்கின்ற ஒரு சற்று ஒரு கற்பனை செய்து கொள்ளலாம். ஒரு நம் வீட்டு சாளரத்தையோ கதவுகளையோ திறந்து பார்க்கிற போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. அது மனிதருக்கு இதமான ஒரு காட்சியாக இருக்கிறது. பொதுவாக நாம் வீட்டில் துணிகளை உலர்த்துவதற்கு நாம் கொடிகளை பயன்படுத்துவோம் இல்லையா? கவிஞரின் கண்களுக்கு அந்த மழை பெய்து முடிந்த பிறகு அந்த மின் கம்பிகளில் பறவைகள் தன் உடலை சிலிர்த்து கொள்ள அல்லது தன்னுடைய உடலை இளைப்பாறிக் கொள்ள வந்து அமர்கின்றன. கவிஞரின் கண்களுக்கு மின்கம்பி மரங்கள் பறவைகளை உலர்த்தும் கொடியை போல தெரிகிறது. அந்த ஒரு கவிதையில் அவர் குறிப்பிடுகிறார், மின்கம்பி மரங்கள் பறவைகளை உலர்த்தும் கொடியாகும் என்று குறிப்பிடுகிறார். பிறகு ஒரு அந்தி மாலை பொழுதை குறித்து அவர் குறிப்பிடுகிற போது அந்தி மாலை பொழுதை பற்றி, அந்தி மாலை பற்றி நிறைய கவிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கவிஞர் வைரமுத்து கூட வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள் என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். அந்த வகையில் நம்முடைய கவிஞருக்கும் அந்த அந்தி மாலை ஒரு வான்மகளாகவே தெரிகிறது. இந்த இடத்தில் கவிஞரை மீறி அவருக்குரிய ஒரு பின் உணர்வு என்ன சொல்கிறது என்றால், வான்மகள் பூட்டிய பொன்னகையோ என்று அவர் அந்தி மாலையை குறிப்பிடுகிறார். பிறகு அந்த குழந்தைகளின் மீதான நாம் தினமும் செய்தித்தாள்களில் கண்ணுறுகின்ற, நம் மனம் பதைக்கின்ற, நம் மனதை மிகவும் துயரத்தில் ஆத்துகின்ற அந்த குழந்தைகளின் மீதான பாலியல் வன்கொடுமை குறித்து ஒரு நெடுங்கவிதை ஒன்று எழுதியிருக்கிறார். அதில் முடிக்கிற போது கவிஞர் இவ்வாறு முடிக்கிறார்: அந்த மிருகங்கள் உங்களில் ஒன்றாய்த்தான் வாழ்கிறது, கற்றுக் கொடுங்கள் வஞ்சக முகங்களை அடையாளம் காண அந்த பூக்களுக்கும் என்று முடிக்கிறார். இதற்கு தனியே பொழிப்புரை எதுவும் தேவையில்லை. நம்மோடு இருக்கின்ற, நம்மோடு வாழ்கின்ற நம்ம ஒரு குழந்தையை பெற்ற அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் தெரியும். அது நாம் அனைவரையும் நம்பி ஒரு குழந்தையை நாம் அனுப்புகிறோம். ஒரு தாத்தாவோ சித்தப்போ யாரோ வேண்டாம் இருக்கலாம். ஆனால் அவர் நெருங்கியவர்கள் மூலமாகத்தான் அந்த குழந்தைகளுக்கு அந்த கொடுமைகள் நடக்கின்றன என்றுதான் பெரும்பாலும் சொல்கிறார்கள். அந்த மிருகங்களின் முகமுடிகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கவிஞர் குறிப்பிடுகிறார். பிறகு வாழ்வியல் குறித்து அவர் எழுதுகிற ஒரு கவிதையில், ஏதோ ஒன்றை தொலைத்த மனநிலையில் யோசித்தேன், இந்த வாழ்க்கை எவ்வளவு பெரிது, தொலைக்க இவ்வளவு என்றால் கிடைப்பதற்கு எவ்வளவு இருக்கும் என்று எழுதுகிறார். இந்த வரிகள் உண்மையிலே அந்த கவிதைக்கு ஒரு தனி அளவூட்டுகிற ஒரு வரிகளாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு அவருடைய வாழ்வியலிருந்து பார்க்கிற போது ஒரு கிராம பின்புலத்திலிருந்து வந்து அவர் ஒரு அடியாக மேலே வருகிற போது ஏதோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம் அனைவருக்கும் வாய்த்திருக்கும். ஒரு துன்பத்திலோ ஒரு துயரத்திலோ இருந்து நாம் யோசித்துக் கொண்டிருக்கிற போது ஏதோ ஒன்றை தொலைத்த மனநிலையில் இருந்து யோசித்தேன், இந்த வாழ்க்கை எவ்வளவு பெரியது, தொலைக்க இவ்வளவு என்றால் கிடைக்க எவ்வளவு இருக்கும் என்கிற அந்த மனநிலை மிகச் சிறந்த ஒரு மனநிலை. பிறகு அடுத்த கவிதையில் இவ்வாறு சொல்கிறார், போராடித்தான் ஜெயிக்க வேண்டும் என்பதில் இல்லை வாழ்க்கை, அத்தனைக்கும் பிறகும் வாழ்ந்தும் ஜெயிக்கலாம் என்பதே வாழ்க்கை என்கிறதாக ஒரு கவிதை வரியை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வரியும் ஒரு ஆகச்சிறந்த கவிதையாக நான் பார்க்கிறேன். பிறகு அதன் பிறகு அந்த கவிதையில் நான் சொன்னது போல 50% மேலே எல்லாம் காதல் கவிதைகளாக இருக்கின்றன. அதிலும் அவர் சொன்னது போல கிராம பின்புலத்திலிருந்து வந்ததுனால அந்த காதல் கவிதைகளும் கூட ஒரு கிராமத்து மனம் வீசும் ஒரு கவிதைகளாகவே இருக்கின்றன. ஒத்தையடி பாதையில கொண்டப்பூ மரம் பார்த்து கொத்தும் பூவா நான் இருக்க, கொஞ்சம் காத்த போல தாவணி உரசி போறவனே, சமஞ்சவளுக்கு சங்கதி எப்போ சொல்ல போறோம் என்று ஒரு கிராமத்து பெண்ணின் மனநிலையிலிருந்து அந்த கவிதையை எழுதியிருந்தார். கொண்டப்பூ மரம்னா என்னன்னு சீரியஸாக எனக்கு புரியல தோழர், நான் அப்புறம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். கொண்டப்பூ மரம் என்று ஒரு மரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த ஒத்தையடி பாதையில கொண்டப்பூ மரம் பார்த்து கொத்து பூவா நான் இருக்க, அந்த கொண்டப்பூ மரத்திலே கொத்தும் பூவாக ஒரு கொத்து பூவாக நான் இருக்க, கொஞ்சம் காத்த போல தாவணி உரசி போறவனே, சமஞ்சவளுக்கு சங்கதி எப்போ சொல்ல போற என்று எழுதுகிறார். பிறகு இன்னொரு காதல் கவிதையில் அவர் குறிப்பிடுகிற போது, கட்டிக்கத்தான் நெருங்கினேன் நீயோ கரைகிறாய், ஒட்டிக்கத்தான் உரசினேன் நீயோ ஒதுங்குகிறாய், கொட்டடிச்சு சொல்லிப்புடுவேன் பள்ளி பருவத்தில் நீ கொடுத்த முத்தத்தை என்று அந்த காதலனை அவர் அச்சமுறுத்துகிறார் என்றே நான் கருதுகிறேன். கொட்டடிச்சு சொல்லிப்புடுவேன் பள்ளி பருவத்தில் நீ கொடுத்த முத்தத்தை என்று இன்னொரு கவிதையில் அவர் எழுதுகிறார். பிறகு இன்னொரு கவிதையில் அந்த சங்ககால கவிதையில் நாம் படித்திருப்போம், கேள்விப்பட்டிருக்கிறோம். தலைவி தலைவனை பிரிந்த தலைவி தன் கண்களுக்கு இருக்கிற அனைத்தையும் தூது விடுவாள் என்று, பறவை விடு தூது, இறைவன் விடு தூது என்ற பல வடிவங்களில் தலைவி தன்னுடைய தலைவனுக்கு தூது விட்டு நான் பார்த்திருக்கிறேன். அப்படி ஒரு சங்க காலத்து கவிதையாக இந்த கவிதை எனக்கு தோன்றியது. கிழவி அவளை விட எடையுள்ள புல்லுக்கட்டை சுமக்கிறாள், நானோ வெட்கித்து போனேன், அவன் நினைவை கூட சுமக்க முடியாமல் தடுமாறுகிறேனே என்று கவிஞர் குறிப்பிடுகிறார். ஒரு வயதான கிழவி ஒரு புல்லுக்கட்டை சுமந்து செல்கிற ஒரு காட்சியை அவர் காதலனை நினைத்து அவர் காதலின் நினைவை என்னால் சுமக்க முடியவில்லை என்றதாக அந்த கவிதைகள் முடிந்திருக்கின்றன. இவ்வாறு இந்த பௌர்ணமி பூக்கள் கவிதை தொகுப்பு முழுவதும் சமூகம் சார்ந்த கவிதைகளும் காதல் சார்ந்த கவிதைகளும் அனைத்தும் இணைந்து இருக்கின்றன. அனைவரும் கண்டிப்பாக வாங்கி அந்த பௌர்ணமி பூக்கள் கவிதை தொகுப்பை வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல கவிஞர் தன்னுடைய அடுத்தடுத்த தொகுப்புகளில் இன்னும் இருக்கிற பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு தன்னுடைய பார்வையை திருப்ப வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொண்டு, இப்படி ஒரு அருமையான வாய்ப்பளித்த பதியம் இலக்கிய அமைப்பிற்கும் அண்ணன் பாரதிவாசன் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.